நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்க போற காணொலி கடந்த 3 மாதங்களின் ஒட்டுமொத்த தொகுப்புங்க. இந்த இடத்துல மஞ்சள் நடவு பணிக்காக நிலத்தை வந்து தயார் பண்ணியிருக்கோங்க. இந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய இடங்களை எதுக்காக மஞ்சள் நடவு பணிக்கு தயார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தேக்க மரத்துலேருந்து வரக்கூடிய இலைகள் வந்து நிறைய கீழே கொட்டிட்டு அந்த தழைச்சத்து ஃபுல்லாக வந்து அந்த மண்ணில் இருக்குங்க. அதனால இந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்கோம். மேலும் இந்த இடத்துல என்னென்ன விதைக்கிழங்கெல்லாம் ஊனி இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கஸ்தூரி மஞ்சள், கரு மஞ்சள், வெண்மஞ்சள், மா இஞ்சி, கொடி உருளை, அதாவது ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நாங்கள் இங்கே நடவு பண்ணியிருக்கோங்க. இந்த விதைக்கிழங்குகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒரே நாளில் வந்து பண்ண முடியலங்க. ஏன்னா ஒவ்வொரு விதைக்கிழங்கும் ஒவ்வொருத்தருக்கிட்ட வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக வந்து டைம் எடுத்துக்கிச்சுங்க. ஒவ்வொரு வார இடைவெளியிலையும், அதாவது வந்து பார்த்தோம்னா வார இறுதி நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையில இந்த வேலைகளை வந்து நாங்கள் பார்த்தோம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கரு மஞ்சளை ஊண்டிட்டு இருக்கோங்க. மீதி எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம்னா என்னால் வந்து வீடியோ கவர் பண்ண முடியல, வேலை வந்து அதிகமாக இருந்ததுனால எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்தாங்க இப்போ எல்லாமே தொகுத்து கொடுத்துருக்கேன். கவியரசையும் தர்ஷிகாவையும் நாங்கள் இந்த வேலைக்கு கூப்பிடலைங்க. ஏன்னா வந்து பார்த்தோம்னா எல்லா சனிக்கிழமையும் அவங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்ததுங்க. மேக்ஸிமம் செகண்ட் சாட்டர்டே மட்டும்தான் லீவாக இருக்க மாதிரி இருக்குது அவங்களுக்கு. கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அந்த சண்டே மட்டும் சிலம்பம் கிளாஸ் போயிட்டு வராங்க. ஸோ ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி ஒர்க்கும் கொஞ்சம் இருக்கிறதுனால அவங்களால இந்த வேலையில் பங்கேற்க முடியல. அடுத்த ஒரு வார இடைவெளியில் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய மீதி கிழங்குகளையும் வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஒரு வார இடைவெளின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு வார இடைவெளியில் இந்த கருமஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து முளைச்சி அதனுடைய வளர்ச்சி நிலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா விதைக்கிழங்குகளையும் ஊன்றியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா தண்ணியும் பாய்ச்சியாச்சு இந்த இடத்துல. இது கொஞ்ச நாள் கழிச்சு எடுக்கப்பட்ட வீடியோ. இது வந்து பார்த்தோம்னா கொடி உரையுடைய வளர்ச்சி நிலைங்க. எல்லா விதைக்கிழங்குமே வந்து ரொம்ப அருமையாக வந்து முளைச்சிருந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மொத்த விதைக்கிழங்கும் முளைச்சிருக்குங்க. ரொம்ப அருமையாகவே வந்திருந்தது. பார்க்குறதுக்கே மன நிறைவாக இருந்ததுங்க. நம்ம செஞ்ச வேலைக்கான பிரதிபலனாக பார்க்குறோம் இதை நாங்கள். இதுக்கு இடைப்பட்ட நாட்களில் நிறைய மழையும் வந்தது. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த வேர் அழுகல், அதாவது விதைக்கிழங்கெல்லாம் அழுகி போயிடும் இல்லைங்களா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கணுன்றதுக்காக ட்ரைகோடர்மா வீடியோ இதில் கொடுத்தோங்க. அது மட்டும் இல்லைங்க, WDC waste டீகம்போசரையும் வந்து தெளிச்சிட்டு இருந்தோம். மேலும் வந்து பார்த்தோம்னா மண்புழு உரத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுலேருந்து வரக்கூடிய நீரையும் வந்து இதில் கொடுத்துட்டு இருந்தோங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம முன்னாடி வந்து இந்த இயற்கை உரம் தயாரித்தோம். இயற்கை உரம் வந்து மீன் அமிலம் மற்ற உயிர் உரங்கள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ தயாராகிருக்கு பாருங்கள். இதை எடுத்து இப்போ மஞ்சள் கொண்டு போக போகிறோம். பாருங்கள், எவ்வளோ மண்புழு வந்து இதில் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள்.
டிராக்டர் மூலமாக அந்த இயற்கை உரங்களை மொத்தமாக கொண்டு வந்து இந்த இடத்துல அங்கங்கே கொட்டி வச்சுட்டோங்க. ஆட்களையும் கூப்பிட்டு அந்த மஞ்சள் செடியை வந்து களை வெட்ட சொல்லிட்டோம். இப்போ வந்து அந்த இயற்கை உரங்களை தான் வாரி எல்லா செடிகளுக்கும் வந்து கொட்டிட்டு இருக்காங்க. இந்த இயற்கை உரம் கொடுக்கும்போது ஒவ்வொரு கைக்கும் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ மண்புழு இருந்ததுங்க. மண் வந்து அந்த அளவுக்கு வளமாக இருக்க போகுது இந்த இடத்துல. மேலும் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு கிளைமேட்டும் வந்து மழை வர மாதிரி இருந்ததுங்க. அதனால தண்ணியும் கட்டலை. எதிர்பார்த்த மாதிரி அன்னைக்கு மழையும் வந்தது. இன்னும் வந்து சிறப்பாக இருந்துச்சுங்க இந்த இடத்துல இந்த உரம் கொடுத்து உடனே மழை வந்ததுனால. மேலும் வந்து பார்த்தோம்னா நம்மளோட வீடியோல ஏற்கனவே போட்டிருப்போம், கோமியத்துல பலா உரல் போட்டு ஊற வச்சிருக்கோம். அதையும் வந்து இது தரவழியாக கொடுத்தோங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மேலும் வந்து பார்த்தோம்னா நம்ம தோட்டத்துல பத்திலை கரைசல் வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தோம்னா அடி உரமாகவும் மேலே இலை வழியாகவும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு பயிர் ஊக்கியாகவும் வேலை செய்யுதுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி நிலையில இருக்குன்னு நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவல்களுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.